வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், இந்த டால்பின் கூடைக்கு நாம் கைப்பிடி போடலாம். இந்த கைப்பிடி வந்து பார்த்திங்கன்னா கைப்பிடியே எனக்கு போட தெரியாது அப்படின்றவங்களுக்காக இந்த வீடியோ. இந்த கைப்பிடி பார்த்திங்கன்னா ஒரு ஒயரில் தான் நம்ம கைப்பிடி போட போகிறோம். நாம் ஒரே ஒரு ஒயர் எடுக்கிறோம். அந்த ஒரு ஒயர் கைப்பிடி தான் இது. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. உள் ஒயர் கொடுத்து நாம் ஒரு ஒயர் கைப்பிடி போடுறோம். ரொம்ப இது வந்து லாங் கைப்பிடி. ஏன்னா இந்த கூடை வந்து இதுக்கு லாங்காக போட்டால் தான் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கூடைக்கு இது கொஞ்சம் மார்க்கெட் சைஸ் கூடைக்கு அடுத்த சைஸு சின்ன சைஸு, ஆனால் அது பெரிய கூடை தான், நல்லா மார்க்கெட் கொண்டு போகிற மாதிரி. இதுக்கு வந்து குட்டியாக போடுறத விட கொஞ்சம் நீளமாக போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் நான் ரொம்ப லாங்காக போட்டிருக்கேன் பாருங்கள், கைப்பிடி நல்லா லாங்காக போட்டிருக்கேன். அதனால் இதுக்கு எவ்வளோ அளவு எடுக்கணும் அப்படின்னு சொன்னால், உள் ஒயர் வந்து நான் இதுக்கு உள்ளே வந்து நான் இந்த துண்டு ஒயருங்கெல்லாம் இருக்குது இல்லையா, அதை கொடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் கனமாக வரும். ஏன்னா நம்ம ஒயர் அளந்து நம்ம வச்சு நம்ம பெரிய ஒயராக கொடுக்கும்போது சொருகிறதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் 2 ஒயர் மட்டும் 5 அடியில் எடுத்திருக்கேன். 5 அடியில் பாருங்கள். இப்போது இதுக்கு வந்து 5 அடியில் நான் 2 ஒயர் எடுத்திருக்கேன். மற்றதெல்லாம் வந்து 2 ஒயர் மட்டும் நம்ம உள்ளே கொடுத்து எடுக்கும்போது நமக்கு 4 ஒயராக வந்துடும். இன்னும் 4 ஒயர் வந்து மொத்தம் நான் 8 ஒயர் வச்சுருக்கேன் உள்ளே. மீதி 4 ஒயர் வந்து துண்டு ஒயர் தான் நான் வைக்க போகிறேன். அந்த துண்டு ஒயர் நம்ம உள்ளே கொடுத்து நம்ம ஜாயின் பண்ணிகிட்டே அதுக்குள்ளே சேர்த்து நம்ம பின்னிட்டே வந்தோம்னா இந்த இடத்துல வந்து நமக்கு அது கரெக்டாக போயிடும். அப்போ நம்ம சொருகிறது வந்து இந்த 4 ஒயர் தான் நம்ம சொருகுவோம். அப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா 8 ஒயரும் சொருகணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் நான் இப்படி பண்ணேன். துண்டு ஒயர் உள்ளே கொடுத்துட்டு நம்ம சொருகும்போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த கைப்பிடி வந்து பாருங்கள். இப்போ வந்து நான் இது வந்து உள் ஒயர் 2 ஒயர் எடுத்திருக்கேன், 5 5 அடியில். இதை நம்ம உள்ளே கொடுத்து எடுக்கும்போது 2.5 அடி கிடைக்கும். ஏன்னா அது லாங்கான கைப்பிடி இல்லையா, இது 2.5 அடி கிடைக்கும். இப்போ நம்ம இதை உள்ளே கொடுத்து நம்ம எடுக்கலாம். இப்போ நான் முதல்ல எங்கே போட்டிருக்கேன்னு பார்க்கணும். எங்கே ஆரம்பித்தேன், இந்த பக்கம் நான் ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ திருப்பும்போது நம்ம இப்போ இந்த பக்கம் ஆரம்பிக்கணும். ஏன்னா நம்ம இந்த பக்கம் தான் நம்ம ஆரம்பித்தோன்னா மறுபடியும் இங்கேயே ஆரம்பிக்கக்கூடாது, ஆப்போசிட்டில் தான் இப்படி தான் வரணும். அப்போ தான் நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் கைப்பிடி. இப்போ இந்த பக்கம் நம்ம ஆரம்பிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் 1 2 3 4 4 நாட்டு விட்டுட்டு 5 6 இது ரெண்டுத்துலேயும் தான் நான் சேர்த்து போட்டிருக்கேன். அதே மாதிரி இங்கே போடலாம். மறுபடியும் செக் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு முறை நான் அது இப்படி தான் செக் பண்ணாமல் போட்டேன். பாதி கைப்பிடி போட்டதுக்கப்புறம் எனக்கு தப்பு வந்துருச்சு. ஒரு லைன் நான் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு நான் போட்டுட்டேன். அதனால் இப்போ செக் பண்ணிக்கலாம். நான் கரெக்டாக அங்கே தான் போட்டிருக்கேனான்னு நான் செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக தான் போட்டிருக்கேன். 1 2 3 4 4 லைன் தள்ளி போட்டிருக்கேன். இங்கேயும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாருங்கள், 1 2 3 4 4 லைன் விட்டு 5 6 சேர்த்து தான் பாருங்கள், கரெக்டாக தான் போட்டிருக்கேன். இப்போது இந்த 2 ஒயரை உள்ளே கொடுத்து எடுத்தோம் இல்லையா, அது ஈவனாக வச்சுக்கலாம்.
பாருங்கள், இப்படி ஈவனாக வச்சு இழுத்துக்கலாம். இழுத்துட்டோம். இப்போ உள் ஒயர் நம்ம வச்சுட்டோம். 5 அடியில் 2 ஒயர் கட் பண்ணோம் இல்லையா? இப்போ மேலே நம்ம பின்ன போகிற ஒயர், இது கைப்பிடி பின்னுற ஒயர். ஒரு அடி பாருங்கள், ஒரே ஒயர் தான் எடுத்திருக்கேன். ஒரு ஒயர் கைப்பிடி. இது கைப்பிடி போட தெரியாதவங்களுக்கு இந்த கைப்பிடி ரொம்ப ஈஸியாக யார் வேணாலும் போடக்கூடிய, ரொம்ப சுலபமாக ஈஸியாக போடக்கூடிய கைப்பிடி. ஒரே ஒரு ஒயர் தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். எத்தனை அடியிலன்னா 18 அடியில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இது ஒரு ஒயர் இல்லையா, ஒரு ஒயர் தான் நம்ம இந்த 8 ஒயரையும் நம்ம சுற்றி சுற்றி வரப்போகுது. அதுக்காக எக்ஸ்ட்ரா தான் தேவைப்படும். நான் முதல்ல 10 அடி கட் பண்ணி போட்டேன். எனக்கு பாதி தான் வந்தது, பாதி கைப்பிடி தான் வந்தது. அதனால் அதை கட் பண்ணி அதை போட்டுட்டு திரும்பவும் நான் எக்ஸ்ட்ரா 8 அடி வச்சு 18 அடி வச்சு போட்டது தான் இந்த கைப்பிடி. நமக்கு லென்த்தியாக வேணும், நீளமாக வேணும் அப்படின்னா 18 அடி நம்ம இதை கட் பண்ணிக்கணும். இப்போ இது என்ன பண்ணணும்னா உள்ளே கொடுத்து நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். அதே இடத்துல நம்ம இந்த உள் ஒயர் நம்ம எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த ஹோல்லே விட்டுட்டு எடுத்துக்கலாம். இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இதையும் நம்ம சமமாக வச்சுக்கலாம். பாருங்க, இதை சமமாக வச்சுக்கலாம். சமமாக வச்சுக்கிட்டோம். இப்போ என்ன பண்ணலாம்னா, ஏன்னா இது ஒரு ஒயர் இல்லையா, ஒரு ஒயர் கைப்பிடினால நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும் கூட. அதனால் இது நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, நம்ம கொஞ்சம் தள்ளி போட்டோம் அப்படின்னா அந்த டால்பினை வந்து மறைச்சிரும். நமக்கு முழுசாக இந்த கூடை வந்து நமக்கு இந்த அழகாக இருக்காது, தெரியாது நமக்கு. அதனால நான் என்ன பண்ணுறேன்னா, ரெண்டாவது லைன்லேயே நான் இதை போட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ ரெண்டாவது லைன்லேயே நம்ம போடும்போது கூடை வந்து நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது. அப்போ இந்த ஒயரை நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த ரெண்டு லைன்லேயே நம்ம சுற்றி சுற்றி ஒரு 2 சுற்று நம்ம சுற்றிட்டு கூடையோடவே நம்ம இதை சுற்றி சுற்றி 2 லைன் எடுத்துட்டோம்னா நமக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணலான்னா, இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடு இருக்கு இல்லையா, ரைட் சைடு பக்கம் வந்து இந்த பக்கம் லெஃப்ட் சைடு பக்கமும் இது ரைட் சைடு பக்கமும் கூடைக்கு ஹோலில் அந்த பாருங்கள். இப்போது லெஃப்ட் சைடு பக்கம் இருக்கிற ஒயரை அடுத்து இந்த நம்ம ஒரு ஹோல் வழியாக நம்ம விட்டோம் இல்லையா, அதுக்கு மேலே இருக்கிற ஹோலில் இதை விட்டு உள்ளே எடுத்து திரும்பவும் நம்ம அந்த பக்கமாக எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இன்ட்டு மாதிரி நமக்கு கிடைக்கும், அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கிடைக்கும், இன்ட்டு மாதிரி கிடைக்கும். இப்போ இதை வந்துட்டு ரைட் சைட் பக்கம் இருக்கிறது வந்து லெஃப்ட் சைட் பக்கம் இப்படி விட்டு உள்ளே விட்டு அந்த பக்கமாக கொண்டு வந்துடலாம்.
முறுக்கிக்காமல் பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இன்ட்டு மாதிரி இருக்கா? இப்போ இன்ட்டு மாதிரி டைட் பண்ணிக்கிட்டு இப்போ ரெண்டு ஒயர் உள்ளே இருக்கா? இப்போ ரெண்டு ஒயரையும் வந்து ஆப்போசிட்டில் நம்ம வெளியில் கொண்டு வந்துடலாம். இப்படி வெளியில் கொண்டு வந்துடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து கூடையோடவே நம்ம சேர்த்து ஒரு லைன் கொண்டு வந்துட்டோம். இதை நம்ம டைட்டாக இப்போ இழுத்துக்கலாம். உள்ளே வந்து முறுக்கிக்காமல் இருக்கணும், அது கொஞ்சம் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், ரெண்டு இதை நம்ம டைட்டாக இந்த கட்டை விரல மேலே வச்சு இழுத்தோன்னா நல்லா ஃபிக்ஸ் ஆகிடும். இப்போ இதை டைட்டாக பிடிச்சிக்கலாம். டைட்டாக பிடிச்சிக்கிட்டு இப்போது நம்ம பின்னுறதுக்கு ஆரம்பிக்கலாம். இது வந்து உள் ஒயர் ஒயிட் கலர் வச்சுருக்கோமா, இப்போது டைட்டாக பிடிச்சிக்கிட்டு ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸியாக. ஒரு ஒயர் தான் நம்ம எடுத்தோம் இல்லையா, உள்ளே கொடுத்து நம்ம வெளியில் எடுத்தோடனே நமக்கு ரெண்டு ஒயராக வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடு ஒரு ஒயரு, லெஃப்ட் சைடு ஒரு ஒயர், ரெண்டு ஒயர் இருக்கா? ஒன்றுமே இல்லை. இந்த உள் ஒயர் இருக்கு இல்லையா, உள் ஒயரை வந்து இப்படி எடுத்துகிட்டு வரோம். அந்த ஒயரை சுற்றி திரும்ப இந்த பக்கம் வந்துடுறோம். அவ்வளோதான். இதாங்க கைப்பிடி. இப்போ இந்த ஒயரை வந்து இந்த பக்கம் ஆப்போசிட்டில் இப்படி எடுத்துகிட்டு வரோம். இந்த உள் ஒயரை சுற்றுறோம், இந்த பக்கம் கொண்டு வந்துடுறோம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான கைப்பிடி, யார் ஒன்றாலும் போடலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கும். இந்த டைட்டை வந்து நம்ம கவனமாக பிடிச்சிக்கணும், டைட்டாக போடணும். இப்போது ரைட் சைடில் இருக்கிற ஒயரை இந்த உள் ஒயர் இருக்கு இல்லையா, அதை அப்படி மேலே வச்சு சுற்றி இந்த பக்கம் கொண்டு வந்துடணும். இந்த பக்கம் லெஃப்ட் சைடு இருக்கிற ஒயரை இந்த உள் ஒயரை சுற்றி இந்த பக்கமே கொண்டு வந்துடணும். அவ்வளோதான். இப்போது இதில் நான் உள் ஒயரை வைக்கணும், துண்டு ஒயர் வைக்கணும்னு சொன்னேன் இல்லையா? இப்போ நான் துண்டு ஒயர் இதில் எப்படி நான் ஜாயின் பண்ணுறதுன்னு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், இதுதான் துண்டு ஒயரு. இந்த ஒயரை வந்து இதுக்குள்ளே வச்சிடலாம். நம்ம இதுக்குள்ளே அப்படி இப்படி சொருகிடலாம். ஒரு ஒயர் சொருகிட்டோம். பாருங்கள், இந்த க்ரீன் கலரு உங்களுக்கு தெரியறதுக்காக நான் கலர் கலராக காட்டுறேன். இப்போ க்ரீன் கலரு இந்த ஒயர் இருக்கு இல்லையா, ஒன்று மேலே ஒன்று, அதுக்கு நடுவில் வைக்கணும். இந்த ஒயிட் ஒயருக்கு நடுவில் இது வச்சு சொருகி விட்டுடணும். வெளியில் வராத அளவுக்கு சொருகிடுங்க. பாருங்க, இது வெளியில் வருது.
ரொம்ப சொருகக்கூடாது, லேசாக சொருகிட்டு பிடிச்சிக்கலாம். அடுத்து இன்னொரு ஒயரு, நான் 8 ஒயர் முதல்ல மொத்தம் 6 ஒயர் ஆச்சு. ரெட்டு ஒயரை இதுக்குள்ளே மறுபடியும் வைக்கிறோம். லேசாக அப்படி இப்படி இப்படி சொருகி விட்டுடலாம். இப்படி லேசாக சொருகணும், வேணா அப்போ தான் வெளியில் வராமல் இருக்கும். ரொம்ப அழுத்தி சொருகிட்டோம்னா வெளியில் வந்துடும். அடுத்து இன்னொரு ஒயர் பாருங்கள். மொத்தம் 8 ஒயர் நமக்கு இதில் சொருகணும். 4 ஒயர் நம்ம ஆல்ரெடி கட் பண்ண ஒயர் ஒயிட் கலரு. இப்போது கலர் கலராக நாம் ஒரு 4 ஒயர் சொருகியிருக்கோம். மொத்தம் நமக்கு 8 ஒயர். இப்போ பாருங்கள், சொருகியாச்சு. வெளியில் வராமல் கொஞ்சம் பார்த்துக்கணும். சொருகிட்டோம் பாருங்கள். இப்போது லெஃப்ட் சைடு பக்கம் தான் நம்ம இப்போது சுற்றி இருக்கிறோம். இப்போ ரைட் சைடு ஒயரை மேலே வச்சு உள் ஒயரை சுற்றி அந்த பக்கமே கொண்டு வந்துடணும். இப்போது லெஃப்ட் சைடு ஒயரை மேலே இப்படி சுற்றி எல்லா ஒயரையும் சுற்றி இந்த பக்கம் கொண்டு வந்துடணும். அவ்வளோதான். இப்போ ரைட் சைடு பக்கம் சுற்றி இதை கொண்டு வந்துட்டோம். இப்போ லெஃப்ட் சைடு பக்கம் இந்த ஒயரை சுற்றி இந்த பக்கம் கொண்டு வந்துட்டோம். இப்போது ரைட் சைடு பக்கம். அவ்வளோதான், ஒன்றுமே இல்லைங்க. சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடணும். ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இது என்ன இப்படி இருக்கே அப்படின்னு பார்க்காதீங்க. இது என்ன பண்ணலான்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் டைட் மட்டும் விடக்கூடாது, டைட்டாக நம்ம சுற்றிக்கணும். சுற்றி சுற்றி கொண்டு வரணும். பாருங்கள், டைட்டாக சுற்றிட்டோமா. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த உள் ஒயரை நம்ம கையில் பிடிச்சிக்கிட்டு இப்படி தள்ளி விட்டணும். பாருங்கள், இப்படி தள்ளி விட்டோன்னே இவ்வளோ நெருக்கமாகிடுச்சு பாருங்கள். இப்போது நாம் எந்த ஒயர் சுற்றி இருக்கோன்னு உங்களுக்கு குழம்ப வேண்டாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். நம்ம ரைட் சைடு பக்கம் தான் நம்ம சுற்றி வந்தோம். இப்போ அடுத்து வந்து லெஃப்ட் சைடு ஒயர் தான் நம்ம சுற்றணும். பாருங்கள், இப்படி சுற்றி இப்படி கொண்டு வந்துடணும். அவ்வளோதான். இப்போ அடுத்து ரைட் சைடு ஒயரு இப்படி சுற்றி உள் ஒயரை சுற்றி வந்துடணும். அவ்வளோதான். இப்போது லெஃப்ட் சைடு ஒயரு, அடுத்து ரைட் சைடு ஒயரு, அடுத்து லெஃப்ட் சைடு ஒயரு. இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒன்றுமே இல்லைங்க, இது சுற்றி தான் கொண்டு வந்துடணும். அவ்வளோதான். இப்படி ஆனால் டைட்டாக சுற்றி வரணும். சுற்றி வரும்போது லூஸ் விடக்கூடாது, டைட்டாக இப்படி சுற்றி வரணும். யார் வேணாலும் போடலாம் அந்த கைப்பிடி. ஒரு ஒயரில் நம்ம கைப்பிடி போடுறோம். நம்ம சுற்றி வரும்போது என்ன பண்ணணும்னா, இதை இன்னொன்று சொல்லிடுறேன் நான். இப்படி சுற்றி வரோம் இல்லையா, இப்படி சுற்றி வரும்போது இப்போது சுற்றி நான் இப்போ பாருங்கள், இப்போ உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ என்ன பண்ணுறது, நான் லெஃப்ட் சைடு ரைட் சைடு இருக்கியா, இருக்கு இல்லையா, இது ரைட் சைடு ஒயரு, இது லெஃப்ட் சைடு ஒயரு. இப்போ என்ன பண்ணணும்னா இதை இப்படி சுற்றுறோம் இல்லையா, சுற்றி இப்படி கொண்டு வரோம் இல்லையா, இப்படி கொண்டு வந்துடணும். இதுக்கு கீழெல்லாம் கொண்டு போகக்கூடாது. இப்படி எப்படின்னா இப்படி வந்து இந்த இதுக்கு வந்து இந்த பக்கமாக எடுத்துகிட்டு போகக்கூடாது, அது ராங்காக போயிடும். இப்போ என்ன பண்ணணும்னா கரெக்டாக நம்ம சுற்றுற ஒயர் வந்து மேலே தான் வரணும். அது ஞாபகம் வச்சுக்கோங்க, மேலே தான் வரணும். இப்போ நம்ம இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டு இல்லையா, இது வந்து இப்போது டைட்டாக இப்படி இழுத்துட்டோம்னா நமக்கு கல் மாதிரி கிடச்சிடும். அடுத்து பாருங்கள், இப்படி சுற்றி வந்துட்டோமா. இப்போ மாற்றி மாற்றி ஒரு முறை நம்ம ரைட் சைட் பக்கம் சுற்றணும்னா அடுத்த முறை வந்து நம்ம லெஃப்ட் சைட் பக்கம் சுற்றணும். இப்போது லெஃப்ட் சைட் பக்கம் சுற்றிட்டேன், ரைட் சைட் பக்கம். இப்போது லெஃப்ட் சைட் பக்கம் சுற்றணும். அவ்வளோதாங்க. உள் ஒயரை சுற்றணும். இப்படி சுற்றி அதை வந்து கரெக்டாக சுற்றணும், ராங்காக சுற்றக்கூடாது. ராங்காக சுற்றிட்டோம்னா நம்மளுக்கு சரியாக வராது. பாருங்கள், இவ்வளோ தூரம் நான் கொண்டு வந்துட்டேன் பாருங்கள். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக இது கொஞ்சம் தள்ளி அப்பப்போ ரொம்ப லாங்காக போய் தள்ளக்கூடாது, நமக்கு சரியாக நெருக்கமாக வராது. அதனால் கொஞ்சம் ஒரு 2 அடி 2 அடி தூரம் வந்ததுக்கப்புறம் இப்படி பிடிச்சிட்டு தள்ளி விட்டுடணும். பாருங்கள், கிட்ட காமி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ அழகாக, ரொம்ப பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக கல் மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக ரொம்ப நல்லா வருதுங்க. இது சிங்கிள் ஒயர் தான், சிங்கிள் ஒயர் கைப்பிடி. இப்போ அடுத்து இப்போ நான் பேசிகிட்டே இருக்கேனா, இப்போ பேசிகிட்டே இருக்கும்போது எந்த ஒயர் எந்த பக்கம் சுற்றணும்னு உங்களுக்கு, ஏன்னா இது ஒரு சிங்கிள் ஒயர் இல்லையா, ஒரு ஒயர் இல்லையா, உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அப்போ நீங்கள் பாருங்கள், கவனிங்க, இந்த ஒயர் எந்த ஒயர் மேலே கீழே இருக்கும் பாருங்கள். லெஃப்ட் சைட் உதவி இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், லெஃப்ட் ஒயர் கீழே இருக்குது, ரைட் ஒயர் தான் மேலே இருக்குது. அப்போ நம்ம ரைட் ஒயர் தான் சுற்றி இருக்கோம். அடுத்து நம்ம லெஃப்ட் ஒயர் தான் சுற்றணும். பாருங்க, இப்படி அவ்வளோதான். ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன் பாருங்கள். சுற்றி தான் வரணும், வேறு ஒன்றுமே இல்லை. சுற்றி வந்தாலே இந்த கைப்பிடி அவ்வளோ ஸ்ட்ராங்கான கைப்பிடி. அவ்வளோதான். சுற்றி சுற்றி டைட்டாக லூஸ் விட்டுறக்கூடாது, டைட்டாக சுற்றி வரணும். அவ்வளோதாங்க. இப்போது நான் மூணாவது முறை போட்டுட்டு நான் உங்களுக்கு இப்போ தள்ளி காமிக்கிறேன் பாருங்கள். இவ்வளோ தூரம் வந்துடுச்சா? இப்போ இதை டைட்டாக பிடிச்சி இதை தள்ளிட்டோன்னா கிட்ட நமக்கு நெருக்கமாயிடும் பாருங்கள். இவ்வளோ நெருக்கமாயிடுச்சு பாருங்கள். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். பின்னாடியும் இன்ட்டு மாதிரி வரும், முன்னாடி நமக்கு இன்ட்டு மாதிரி வரும். இன்ட்டு மாதிரி பாருங்கள், இப்படி வைக்கிறோமா, அதுக்கு மேலே இதை வைக்கிறோம் பாருங்கள், இன்ட்டு மாதிரி இப்படி வரும். இப்படி வச்சு நம்ம ஈஸியாக போடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான கைப்பிடி. நான் இதை ஃபுல்லாக போட்டுட்டு வந்து இங்கே எப்படி நாம் முடிக்கலாம்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஃபுல்லாக போட்டுட்டு வந்துட்டேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் கைப்பிடி பாருங்கள்.
இது ஒரு ஒயரில் போட்ட கைப்பிடி மாதிரியே இல்லை பாருங்கள். அவ்வளோ அழகாக நெருக்கமாக அவ்வளோ அழகாக மணி மணியாக இருக்குது பாருங்கள் கைப்பிடி. இப்போது ஃபுல்லாக நான் போட்டுட்டு வந்துட்டேன். இப்போ ரெண்டு பக்கம் கரெக்டாக இருக்கா, நம்ம போட்டிருக்கிறது ரெண்டு கைப்பிடியும் ஒரே மாதிரி அளவு இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நான் செக் பண்ணிட்டேன். இப்போது நான் இதுக்கு மார்க் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதுக்குள்ளே தான் நம்ம விட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து மேல் ஒயர் இருக்கு இல்லையா, அந்த ஒயரை விட்டுடலாம். இல்லைனா இது ஒரு ஒயர் இல்லையா, லூஸ் ஆகிடும். இங்கே விட்டுட்டு இதை டைட்டாக இழுத்துக்கலாம். டைட்டாக இழுத்துட்டோம்னா நமக்கு இங்கே லூஸ் வராது. இப்போ அடுத்து இந்த நம்ம மார்க் பண்ணதை அந்த ஒயர் எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு இப்போ என்ன பண்ணலான்னு பாருங்கள். இது டைட்டாக ஒரு கையில் பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா வச்சோம் இல்லையா 4 ஒயரு, அது நம்ம சொருகிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு தானே நம்ம எக்ஸ்ட்ரா இந்த விட்டு ஒயரெல்லாம் வச்சோம். அதை நாம் இப்போ கட் பண்ணிடலாம். பாருங்கள், கிட்ட வச்சு கட் பண்ணிவிடுங்க. அது உள்ளே போய் அழகாக உட்காந்துக்கும். இப்போ க்ரீன் கலரு, அடுத்து ஒரு பர்பிள் கலரு. 4 நம்ம உள் ஒயர் நம்ம ஃபஸ்ட்டு 4 வச்சோம் இல்லையா, அதை மட்டும் விட்டுட்டு ஒயிட் ஒயர் மட்டும் விட்டுட்டு மற்றது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இது டைட்டாக பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டோன்னா லூஸ் வராமல் பிடிச்சிட்டு இந்த 4 ஒயரையும் நம்ம 2 ஒயருக்குள்ளே தானே சொருகியிருக்கோம். இப்போ நடுவில் இருக்கிற அந்த ஹோல் வழியாக நம்ம இதை விட்டு உள்ளே விட்டுடலாம். அவ்வளோதான். பாருங்கள், உள்ளே விட்டாச்சு. இப்போது உள்ளே வச்சிருந்த ஒயர் நம்ம கட் பண்ண இல்லையா, அது உள்ளே போய் அழகாக மடங்கிடும். இப்போ இதை எப்படி சொருகலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் டைட்டாக அதை இழுத்துக்கலாம். லூஸ் வராத அளவுக்கு நம்ம இதை டைட்டாக இழுத்துக்கணும். கொஞ்சம் நம்மளுக்கு இந்த ஒயர் தெரியும், அதை நம்ம கொஞ்சம் தெரியும் போது அதை இதை ஒட்டை கட் பண்ணிடணும். கொஞ்சம் ஒட்டை கட் பண்ணிட்டோன்னா அது உள்ளே போயிடும். இப்போ என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். க்ரீன் ஒயரும் கொஞ்சம் தெரியுது, அதையும் கட் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், தெரியுதா? இதையும் கொஞ்சம் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சொருக ஆரம்பிச்சிடலாம். ஒரு நாட் ஒன்று போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போது டைட்டாக ஒரு நாட் போட்டுடலாம். இந்த ஒயரை டைட்டாக அப்படி நாட் போட்டுட்டு இப்போ சொருக ஆரம்பிக்கலாம். இந்த உள் ஒயர் இழுத்து நம்ம சொருகும் போது தான் நமக்கு இங்கே ஃபினிஷிங் கரெக்டாக வரும். இதை நம்ம இழுத்து மேல் ஒயர் நம்ம டைட் பண்ணிட்டோமா, இது என்ன பண்ணணும்னா நம்ம இங்கே என்ன பண்ணோம், இங்கே இன்ட்டு மாதிரி நாம் இது கொஞ்சம் நம்ம கிரிப்பு கொடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி இப்போ இந்த பக்கம் கொடுக்கணும். ரெண்டு ஒயர் லெஃப்ட் சைடு பக்கம் ரைட் சைடு பக்கம் இருக்கு இல்லையா, இப்போ இந்த ஒயரை வந்து இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்து இந்த ஹோல் வழியாக விட்டு இந்த ஒயரை வந்து இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி இப்போ தான் நமக்கு இந்த கூடையோட ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த கைப்பிடி வந்து கூடையோடு சேர்ந்து வரும்போது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். முறுக்கிக்காமல் இதை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்துட்டோமா? இப்போ இதை இன்ட்டு மாதிரி பாருங்கள், இப்படி இன்ட்டு மாதிரி இது இந்த பக்கம், இது இந்த பக்கம் வரா மாதிரி இப்போ கீழே விட்டுக்கலாம். பாருங்க, இன்ட்டு மாதிரி வந்துருச்சா? இப்போ டைட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோக்காக நான் காட்டும்போது உங்களுக்கு கொஞ்சம் சரியாக தெரியாமல் தான் போகும், ஏன்னா உள்ளே சொருகிறது. இப்போ என்ன பண்ணலான்னு பாருங்கள். இப்போது இந்த ஒயரை வந்து நான் மேலே இப்படி சுற்றி இந்த கைப்பிடியோட பாருங்கள் இப்படி சேர்த்து இப்படி சுற்றி இந்த பக்கம் கொண்டு வந்துடுறேன். இந்த ஒயரை வந்து இந்த பக்கம் இப்படி கைப்பிடியோட இப்படி சேர்த்து இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். ஸ்ட்ராங்குக்காக தான் நான் அப்படி பண்ணுறேன் பாருங்கள். இப்போது இது ஒரு நாட் போட்டுட்டு இதை நம்ம சொருகி விட்டுடணும், அவ்வளோதாங்க. இதை நான் சொருகி விட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா வீடியோ காமிக்கும்போது எனக்கு சரியாக இது மறைஞ்சிருது, கையை வச்சு நான் திருப்பி திருப்பி பண்ணும்போது. அவ்வளோதாங்க, இது ஸ்ட்ராங்காக வந்துடும் பாருங்கள். இதை நான் சொருகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சொருகி முடிச்சிட்டேன். அவ்வளோ ஈஸியாக போடலாங்க பாருங்கள். கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன். இந்த லாங் கைப்பிடி போட்டால் தான் இதுக்கு அழகாக இருக்கும். இந்த டிசைன் வர்றதுக்கு லாங் கைப்பிடி போட்டோம்னா நமக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது கைப்பிடி போட தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ இதை பாருங்கள். ரொம்ப ஈஸியாக கைப்பிடி போட கற்றுக்கலாம். ஒரே ஒரு ஒயரில் நான் கைப்பிடி போட்டிருக்கேன். அவ்வளோ அழகாக வந்திருக்குங்க அந்த கைப்பிடி பாருங்கள். மணி மணியாக இருக்குது பாருங்கள் கைப்பிடி, அவ்வளோ அழகாக வந்திருக்கு. ஒரு ஒயர் வச்சு போட்டால் மாதிரி நமக்கு தெரியாது. டிசைன் பாருங்கள், கிட்ட வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோ அழகாக வந்திருக்கு. நல்லா லாங் கைப்பிடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.